தயாரிப்பாளர்களுக்கு பிடித்த இயக்குனர், பட்ஜெட் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். ரஜினிகாந்த், கமலஹாசன் இருவருக்கும் நெருக்கமானவர். எல்லா கேரக்டர்களிலும் நடித்து அசத்திய நடிப்பு பல்கலைக்கழகம் சிவாஜி. சிறப்பாக நடிக்கும் நடிகர்களுக்கு தனது பாராட்டுகளை தெரிவிக்கவும் தயங்குவதில்லை. அந்த வகையில் கே எஸ் ரவிக்குமார் சிவாஜியிடம் தான் பாராட்டு பெற்ற சம்பவம் குறித்து சொல்கிறார். கே எஸ் ரவிக்குமாரின் இயக்கம் படையப்பா. சிவாஜியின் தம்பியான மணிவண்ணன் சொத்துக்களை எழுதி கேட்க தனது சொத்துக்கள் அனைத்தையும் சிவாஜி எழுதி கொடுப்பார். தனது மகளாக நடித்த சித்தாரா கையெழுத்து போடும்போது மட்டும் அழ வேண்டும். இந்த காட்சி இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் விளக்கி சொல்லும்போது, எனக்கு நடிச்சு காட்டுறியா என்று கேட்க, சரி சார் என்று கே எஸ் ரவிக்குமார் நடிக்க, நடித்து முடித்தவுடன், டே டைரக்டர் இங்கே வாடா, யாரை நினச்சி நடித்த? சார் என் பொண்ணை நினச்சி நடித்தேன் சார். சிவாஜி அந்த காட்சியை நடித்து முடித்துவிட்டு ரஜினியிடம், இவன் டைரக்டர் மட்டும் இல்லைடா, நல்ல நடிகன்டா என்று நடிப்பு பல்கலைக்கழகமே கே எஸ் ரவிக்குமாரை பாராட்டியது அவருக்கு ஆஸ்கார் விருது கிடைத்தது போல இருந்தது என்று சொல்கிறார் கே எஸ் ரவிக்குமார். இதைத்தான் தொழில் டெடிகேஷன் என்று சொல்வார்கள்.